தனக்கென்று ஒரு சக்சஸ்ஃபுல் லைஃப்பை உண்டாக்கணும்னு ஆசைப்படக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, எல்லாருக்கும் ஆசை இருக்குங்க. எனக்கும் ஆசை இருக்குது, உங்களுக்கும் ஆசை இருக்குது. நம்மளும் ஒரு ஒரு பெரிய விஐபி ஆகணுன்றதுல யாருக்கு ஆசை இல்லாமல் இருக்குது? அதுவும் நம்ம லைஃப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்கணுங்கிறதுல யாருக்கு ஆசை இல்லாமல் இருக்குது? அப்போ நமக்கு ஒரு ஸ்டோரி தேவைப்படும். மற்றவங்க ஸ்டோரியை பற்றி யோசிக்கிறத விட நம்ம ஸ்டோரியை நம்ம எழுதணும். இது வரைக்கும் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பரவாயில்லைங்க, இது வரைக்கும் என்ன தர்ம சங்கடங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, ஒவ்வொரு தசாபுத்தியை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் ஜோதிடம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. உங்கள் கிரக ரீதியாக எப்படி இருக்குன்னு இப்போ நான் சொல்லிடுறேன். இதை வச்சு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கும்போது இன்னும் தெளிவு பெற முடியும். ரொம்ப சிம்பிள். இனிமேல் நம்ம ஒவ்வொரு பதிவுமே என்ன பார்க்க போகிறோம், நம்மளை டெவலப் பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்காரர்கள் டெவலப் ஆகணும், ரிஷபராசிக்காரர்கள் சக்ஸஸ் ஆகணும், ரிஷபராசிக்காரர்கள் லைஃப்பில் சக்ஸஸ் ஆகணும், ஒரு வரலாறு படைக்கணும். அதற்கு என்ன செய்யணும்? நமக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு? ரிஷபராசிக்காரர்கள் ரோகிணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. சந்திர தசை, சூரிய தசை, செவ்வாய் தசையில் பிறந்திருப்பீங்க. இப்படிப்பட்ட நீங்கள் பிறக்கும் போ பிறக்கிறவர்களுக்கு என்னென்ன புத்தி நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். எந்தெந்த புத்தி எப்படி ஃபாலோ பண்ணணுங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அப்படி ஃபாலோ பண்ணுனா நம்ம லைஃபு சக்ஸஸ் ஆகும். நம்மளும் ரியல் லைஃப்பில் நமக்குன்னு ஒரு ஸ்டோரி கிடைக்கும். நம்ம நாளைக்கு ஒரு பிரபலமாக இருப்போம். நாலு பேர் நம்மளை பாராட்டுற அளவுக்கு, நம்மளை புகழ்கிற அளவுக்கு நம்ம வருவோம். வந்தே தீருவீங்க. ரொம்ப சிம்பிள். இதில் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்? இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்த திசை நடந்தாலும் சூரிய புத்தி நடக்கும் பொழுது யாரையும் எதிர்த்து கொள்ளக்கூடாது. அது முக்கியமாக வயசில் பெரியவங்க, குடும்பத்தில் பெரியவங்க, அதிகாரத்தில் உள்ளவங்க, அரசியலில் உள்ளவங்களை இந்த ரிஷபராசிக்காரர்கள் சூரிய புத்தி நடக்கும்போது எதிர்த்து கொள்ளாதீர்கள், எதிர்க்காதீர்கள். அம்சமாக கம்முன்னு இருங்க. என்ன நடக்குதுன்னு பாருங்க. எல்லாத்துக்கும் க தலையை அசைக்கணும்னு இல்லை, அமைதியாக இருங்க. எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் இருங்க. சூரிய புத்தியில் யாரையாவது எதிர்க்க ஆரம்பித்தோம்னா பகை பெருகும். அதே உங்களுக்கு சந்திர புத்தி நடக்கும். எந்த திசை நடந்தாலும் சந்திர புத்தி நடக்கும் பொழுது ரிஷபராசிக்காரர்கள் துணிச்சலோடு செயல்படலாம். நீங்கள் ஆசைப்பட்டது நடக்கும், புது வியூகம் வகுக்கலாம். உங்கள் மனசில் பட்டதை நீங்கள் உடனடியாக மிராக்கலாக நடத்தி பார்க்கலாம். கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். நீங்கள் தோல்வி அடைய மாட்டீங்க, ஜெயிச்சிடுவீங்க. அப்போ சந்திர புத்தி உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டு புத்தி. அடுத்து அங்காரக புத்தி, செவ்வாய் புத்தி நடக்கும். பூமி லாபங்கள் ஏற்படும். கடன் பிரச்சனைகளை உங்களுக்கு நீக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ந இரத்த உறவுகள் மூலமாக நட்புகள் கிடைக்கும்.
செவ்வாய் புத்தி பலத்தை கொடுக்கும், கடன் அடைக்கிறதுக்கான பலத்தை கொடுக்கும், புதிய ஒரு வியூகத்தை வகுக்கிறதுக்கு பலத்தை கொடுக்கும். புதன் புத்தி நல்ல நண்பர்களை கொடுக்கும். உங்களுக்கு புதன் புத்தி எந்த திசையில் நீங்கள் புதன் புத்தி நடந்தாலும் உங்களுக்கு நல்ல நண்பர்களை கொடுக்க முடியும். குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்த முடியும். நல்ல அந்யோன்ய ஸ்தானத்தை ஏற்படுத்த முடியும். வியூகம், அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் மூளையை அடமானம் வச்சாவது ஒரு விஷயத்தை செய்யணும்னு சொல்லுவாங்க பாருங்க. அப்போ நீங்கள் பிரில்லியண்ட்டாக யோசிப்பீங்க, எதுக்கும் துணிஞ்சு செயல்படுவீங்க புதன் புத்தி நடக்கும்போது. அது மாதிரி வாய்ப்புகள் எல்லாம் தவற விட்டுறாதீங்க. பயந்து சந்தேகப்பட்டு தயங்கிலாம் நிற்க வேண்டாம். அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு புத்தி நடக்கும்போது குருமார்கள் உதவி பண்ணுவாங்க, நல்ல நண்பர்கள் உதவி பண்ணுவாங்க, நல்ல சந்தர்ப்பங்கள், அரிய சந்தர்ப்பங்கள்லாம் கிடைக்கும். உங்களை கடவுள் தன்னந்தனியாக விட்டுற மாட்டார், கைவிட மாட்டார். பெரிய மனுஷங்க உங்களை பார்த்து வாரிசாக உங்களை ஏற்றுப்பாங்க, உங்களுக்கு வாழ்க்கை கொடுப்பாங்க, உங்களுக்கு நல்ல வழியை காட்டுவாங்க. குரு புத்தியை மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி சுக்கிர புத்தி நடக்கும் பாருங்க, நீங்கள் நினைச்ச விஷயம் கை கொடுக்குங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்த திசையில் சுக்கிர புத்தி நடந்தாலும் நீங்கள் டாப்பில் வருவீங்க. ஆசைப்பட்டது நடக்கும். பொண்ணு, பொருள், பெண்ணு, புகழ், கௌரவம் எல்லாம் கிடைக்கும். இன்பம், சூழ்நிலைகள் எல்லாம் நடக்கும். இல்லறம், சந்தோஷம், சந்தானம், பாக்கியம், திரவியம், லாபம் எல்லாம் கிடைக்கும். சுக்கிர புத்தியை மிஸ் பண்ணக்கூடாது, அதெல்லாம் பயன்படுத்திக்கணும். இதுதான் ஜாதகம். சனி புத்தி நடக்கும், ஆயுள் பெருகும், சட்டம் நமக்கு சப்போர்ட் பண்ணும், சகாயமான சூழ்நிலைகள் ஏற்படும், நல்ல மனிதர்களை சந்திப்பீங்க, நல்ல சூழ்நிலைகள் கை கொடுக்கும், கெடுதலான பலன்கள் எதுவுமே கிடையாது இந்த சனி புத்தி நடக்கும் பொழுது. ஸோ அந்த கிரகங்களுடைய புத்திகள் உங்களுக்கு பலத்தை கொடுக்கும். அதில் நீங்கள் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது ரிஷபராசிக்காரர்கள் சூரிய புத்தி நடக்கும்போது மட்டும் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கணும். பெரிய மனிதர்களை சந்திக்கிறதுல கவனம் ஏற்படுத்திக்கணும். இந்த சூரிய புத்தி திடீர்னு நம்மளை என்ன பண்ணணும்னா பகையாக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். நம்ம வளர்ச்சியை பார்த்து சில பேர் பொறாமை கொள்வாங்க, அதனால நமக்கு தர்ம சங்கடங்கள் ஏற்படும். ஆக சூரிய புத்தியில மட்டும்தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். எப்போ சூரிய புத்தி நடந்தாலும் சரி ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. தேவையில்லாத வம்புகள், வழக்குகள் இந்த பக்கம்லாம் போக வேண்டாம். அப்படி இருந்தால் நிச்சயமாக நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஒரு ஸ்டோரியை உருவாக்க முடியும். லைஃப்பில் கண்டிப்பாக சக்ஸஸை உருவாக்க முடியும். இதுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக என்ன பண்ணுவார் சுக்கிர பகவான்? உங்கள் ஆசைகளை சந்திர பகவான் உங்களுக்குள்ள உள்ள எண்ணங்களை தூண்டி சரியான வழியில் செயல்படுத்துவார். அப்போ அந்த சரியான வழியில் போகும்போது பல பேர் சொல்லுவான், நீ இதுக்கு லாய்க்கு இல்லை, நீ இதுக்கு சரி வர மாட்ட, இதை நீ பண்ணாத அப்படிலாம். அதை பற்றிலாம் காதில் வாங்கிக்காதீங்க. அதுக்கு தான் ஒரு அஸ்ட்ராலஜி பார்த்து ஜாதக கட்டங்களை பார்த்து இது போகலாமா போகக்கூடாதா, இந்த நேரம் அப்படி அஸ்ட்ராலஜிட்ட கூட போகலாமான்னு கேட்கக்கூடாது. இந்த நேரம் போகலாமா வேண்டாமா.
போகணும்னு முடிவு பண்ணிட்டா நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். நீங்கள் எடுக்க நீங்கள் வந்து நினைக்கிற ஒரு முடிவு பல பேரோட வாழ்க்கையை திறக்கும். ரிஷபத்துக்கு அப்படி ஒரு பலன். நீங்கள் ஒரு நல்லது நினச்சிங்கன்னா பல பேரோட வாழ்க்கையில் இருண்ட வாழ்க்கையில் வெளிச்சத்தை ஏற்படுத்துவீங்க. பல பேருக்கு நீங்கள் மிகப்பெரிய உறுதுணையாக இருப்பீங்க. ரிஷபம்னா அதான். அது அப்போ தான் நீங்கள் வந்து உங்களை நிறைய பேர் போற்றுவாங்க, நிறைய பேர் உங்களை மறக்க மாட்டாங்க, தூற்றுவார்கள். அது பல பேர் இருக்கட்டும், அது பொறாமக்காரவன் தூற்றுவான், முன்னுக்கு வர முடியாதவன் தூற்றுவான். அது அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. கிருஷ்ண பரமாத்மா சொன்ன மாதிரி தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும், போகட்டும் அனைத்தும் கிருஷ்ணனுக்கு, முடிஞ்சு போச்சு. நம்மளை போற்றுவார்கள். இப்போ உங்களுக்கு சகாயமான புத்திங்கிறது சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, புதன் புத்தி, குரு புத்தி, சுக்கிர புத்தி, சனி புத்தி. சூரிய புத்தியை தவிர மற்ற எல்லா புத்தியும் சப்போர்ட் பண்ணும். அதில் சந்திர புத்தியும் உங்களுக்கு சுக்கிர புத்தியும் மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணும். அந்த வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. சந்திர புத்தியும் சுக்கிர புத்தியும் எந்த திசையில் நடந்தாலும் அந்த காலகட்டத்தில் நீங்கள் முன் வச்ச காலை பின் வைக்க வேண்டாம். நினச்ச விஷயங்களை நடத்த முடியும். ஏதோ ஒரு ஆசை உங்களுக்கு நிச்சயமாக நடந்தே தீரும். நம்புங்க, நல்லது நடக்கும் என் சகோதரர்களே. இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், எல்லா தசா புத்தியும் இவர் சொன்னாரே, இந்த ராகு புத்தி கேது புத்தியை மட்டும் இவர் சொல்லவே இல்லையே அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். எனக்கு இப்போ ராகு புத்தி நடந்தால் நான் என்ன பண்ணுறது, கேது புத்தி நடந்தால் என்ன பண்ணுறது? ரொம்ப சிம்பிள். இந்த ரெண்டுமே சாயா கிரகம், நிழல் கிரகம்னு பேர். இந்த நிழல் கிரகத்தோடைய புத்தி எப்போ நடந்தாலும் யாருக்கு நடந்தாலும், நீங்கள் எந்த ராசியில் பிறந்து யாருக்கு நடந்தாலும் அந்த நிழல் கிரகத்தோடைய புத்தி நடக்கும்போது ரெண்டே ரெண்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அந்த நிழல் கிரகத்தோட புத்தி நடக்கும் பொழுது எதிரிகளை, உங்களுக்கு ராகு புத்தி நடக்குதுன்னா எதிரிகளுடைய பலத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ராகு புத்தி நடக்கும்போது எதிரிகளுடைய பலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். கேது புத்தி நடக்கும்போது உங்கள் பலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவுதான். ஒரு மனுஷனுக்கு ராகு புத்தி நடக்குது, உங்களை சுற்றி யாரெல்லாம் எனிமிஸ் இருக்காங்க, யாரெல்லாம் எப்படிலாம் யோசிப்பான், எதையெல்லாம் நம்ம சந்திக்கணும், இதை நாம் தெரிஞ்சுக்கணும். கேது புத்தி நடக்கும்போது நாம் இந்த உலகத்துக்கு என்ன கொடுக்கணும், நாம் ஒருத்தனை எப்படி பயன்படுத்தணும், நாம் எப்படி ஒரு ஒரு விஷயத்தை ஸ்கெட்ச் போடணும், இதை தான் தெரிஞ்சுக்கணும். ஆக இந்த தசாபுத்திகள்லையே ராகு கேது புத்திக்கு ரெண்டே பலன்தான். ராகு புத்தி நீ உங்கள் ராசிக்கு நடக்குதுன்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒருத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறது. கேது புத்தி நடந்ததுன்னா நீங்கள் என்ன செய்யணுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறது, தெரிஞ்சுக்கிறது, புரிஞ்சுக்கிறது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் ராகு கேது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
ராகு கேது சப்போர்ட் பண்ணுவாங்க, மைனஸே கிடையாது. நண்பர்களே, தசாபுத்திகளை பற்றி இப்போ பேசணும். வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு ஹிஸ்டரியை உருவாக்கணுன்ற எண்ணம் உண்டுங்க. நீங்களும் வரலாறு படைக்கணுங்கிற எண்ணம் உங்கள் எல்லாருக்கும் இருக்கும். அந்த வரலாறு படைக்கக்கூடிய காலம் வந்திருக்கிறதுனால தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க வேண்டிய காலம் வந்திருக்கு. நாம் வரலாறு படைக்கணும்னா ஒரு மூணு விஷயத்தை கண்டிப்பாக செய்யணும். ஒன்று, டைம் மேனேஜ்மெண்ட். நேரத்தை வீணாக்காதீர்கள். நேரம் காலம் ரொம்ப முக்கியங்க. நமக்கு வரக்கூடிய நேரம், கடக்கக்கூடிய நேரத்தை வீணாக்காதீங்க. கண்டிப்பாக நேரத்தை வீணடிக்கலைன்னா நாம் வரலாறு படைப்போம். அதே மாதிரி சந்தர்ப்பங்களை விட்டுடாதீங்க. சிறு சந்தர்ப்பங்கள் கூட நம்மளை பெரிய அளவில் உண்டாக்கும். வரலாறு படைப்பதற்கு இது ரொம்ப முக்கியம். நம்ம யாரையும் ஒரு சின்ன அளவாக நினச்சிடாதீங்க. சிறு துரும்பும் பல்குத்த உதவும்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த பதிவை நீங்கள் கேட்குறீங்க, உங்கள் வாழ்க்கையில் எதையோ ஒரு விஷயத்த சின்னதாக எடை போட்டு வச்சுருப்பீங்க. அதையெல்லாம் இப்போ உடனே யோசிங்க. உங்கள் வாழ்க்கையில் முன்னாடி நடந்த ஒவ்வொரு விஷயமும் பின்னாடி ஏதோ உங்களுக்கு ஒரு பாடத்தை எடுக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிங்க. அதுதான் உங்களை லைஃப்பில் சக்ஸஸ் ஆக்க போகுது. எல்லா படத்துலையும் பார்த்துருக்கீங்களா? முன்னாடி ஒரு சீன் காட்டுவாங்க, இந்த போனை யாரும் தொடக்கூடாது அப்படின்வாங்க. அந்த போனில் தான் பிறகு அந்த லாப் அந்த கிளைமாக்ஸில் சீன் வச்சுருப்பார் டேரக்டர். பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி தான் நம்ம ஒரு ஒரு செய்தி ஒன்று சொல்லியிருப்பாங்க, இந்த ரூமை கிராஸ் பண்ணும்போது யாரும் பேசக்கூடாது அப்படின்ட்டு இருப்பாங்க. அந்த ரூமுக்குள்ளே ஒருத்தர் இருந்திருப்பார். இதெல்லாம் தான் பின் பின்னாடி தெரியும். முன்னாடி நடக்கிற செய்தியை பின்னாடி தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதனால் எல்லா சந்தர்ப்பமும் ஆண்டவன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். அப்போ உத்து நோக்குங்க உங்கள் வாழ்க்கையை, உற்று பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் பயன்படுத்திங்க. இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். மூணாவது விஷயம் கடவுளுடைய அருள், கடவுளுடைய ஆசீர்வாதம். இந்த கடவுளுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். அதுக்கு கடவுளை நம்ப வேண்டும். இப்போ இந்த பதிவுடைய அடுத்த பதிவு ஒன்று வரப்போகுது. இந்த பதிவு பார்ட் ஒன். இந்த பதிவுடைய பார்ட் டூ தான் ரொம்ப முக்கியமானது. இப்போ நான் உங்களுக்கு என்னென்ன சொன்னேன், ஒரு மனுஷன் உங்களுக்கு ஒரு ஸ்டோரியை உருவாக்கணும். அப்போ அந்த ஸ்டோரியை லைஃப் சக்ஸஸ்ஃபுல்லான ஸ்டோரியை உருவாக்கணும். அப்படி உருவாக்குனா நம்ம வரலாறுல இடம் பிடிக்க முடியும். இந்த பிறவியை நம்ம வீணாக்கிடக்கூடாது, நம்ம வெறுத்து போயிடக்கூடாது, பயந்து போயிடக்கூடாது, நமக்கெல்லாம் எதுவும் நடக்காது, நமக்கெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு நினச்சிடக்கூடாது. நம்மளும் ஒரு விஐபி ஆக முடியும்னு நீங்கள் முதல்ல நம்பணும்.
இதை நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த பதிவுடைய ரெண்டாவது பார்ட்டில் என்னென்னா, இந்த ஒவ்வொரு தசா புத்தியும் சொன்ன பார்த்தீங்களா, இதுக்குரிய என்ன கடவுளை கும்பிடணும், என்ன பரிகாரத்தை சொல்ல செய்யணுங்கிறதையும் சொல்ல போகிறேன். உங்களுக்கு இப்போ மேஷ ராசியாக இருக்கீங்க, உங்களுக்கு சூரிய புத்தி நடந்தால் இப்படி இருக்கும், சந்திர புத்தி நடந்தால் இப்படி இருக்கும்னு சொல்லியிருப்பேன். இப்போ இந்த புத்தி நடந்தால் என்ன பரிகாரம் பண்ணணும், எந்த கடவுளை கும்பிடணும் அப்படிங்கிறத பற்றி அடுத்த பதிவில் உங்களோடு பகிர்ந்துக்க தயாராக இருக்கேன். தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு வரலாறு படைப்பீங்க. நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த இதோட தொடர்ச்சியில் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.